Hello viewers, welcome to my channel Tharangai Preethi's. வர எட்டாம் தேதி வந்து மகா சிவராத்திரி வருது. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம வந்து சிவபெருமானை வீட்டில் இருந்தபடியே எப்படி வந்து வழிபாடு பண்ணலாங்கிறது தான் இன்றைய எளிமையான பதிவு. எப்போதுமே வந்து சிவராத்திரின்னு பார்த்தா அமாவாசைக்கு முத நாள் தான் வருது தான் சிவராத்திரி. மாதந்தோறும் வந்து சிவராத்திரிங்கிறது வரும். ஆனால் இந்த மாசி மா மாசி மாதம் வரக்கூடிய வந்து சிவராத்திரி ரொம்பவே வந்து சிறப்பு மிக்கதுன்னே சொல்லலாம். சிவ விஷ்ணு பகவானும் பிரம்மதேவரும் வந்து நம்மளில் யார் வந்து ரொம்ப உயர்ந்தவர்கள் அப்படின்னு வந்து ஒரு போட்டி வரும்போது சிவபெருமான்கிட்ட போய் அவங்க வந்து கேட்குறாங்க. கேட்கும் போது சிவபெருமான் சொல்கிறாரு, என்னுடைய தலையையும் என்னுடைய பாதத்தையும் யார் ஃபஸ்ட்டு வந்து வணங்குறாங்களோ அவங்க தான் வந்து உயர்ந்தவர்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்படி போகும்போது பிரம்மதேவர் என்ன பண்ணுறாருன்னா வானோக்கி மேலே வந்து போய்கிட்டு இருக்காரு. விஷ்ணு பகவான் பூமியை பொளந்துக்கிட்டு கீழே போகிறாரு. விஷ்ணு பகவானால் அவருடைய பாதத்தை வந்து பார்க்க முடியலை. அவர் வந்து தன்னால் முடியலைங்கிறத வந்து சிவபெருமான்கிட்ட வந்து சொல்லிடுறாரு, என்னால் வந்து பார்க்க முடியலை அப்படின்ட்டுன்னு. ஆனால் வந்து பிரம்மதேவர் என்ன பண்ணுறாரு, போய்கிட்டே இருக்கார். மேலே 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 போக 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 அவருடைய வந்து தலைப்பாகம் வந்து தெரியவே இல்லை. அவர் வந்து கீழே வந்து இறங்கும் போது ஒரு தாளம்பூ ஒன்றத்தை பார்க்குறாரு. அந்த தாளம்பூ கிட்ட வந்து கேட்குறாரு, நீ வந்து எங்கேருந்து வர அப்படின்னு கேட்கும் போது அந்த தாளம்பூ சொல்லுது, நான் வந்து சிவனோட தலை ஜடாமுடியிலேருந்து நான் கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் வந்து உன்னை வந்து நான் வந்து சிவன்கிட்ட கூப்பிட்டு போகிறேன், நான் வந்து அவரை வந்து அவர் தலையிலேருந்து இந்த தாளம்பூ எடுத்து தான் வந்து நீ சிவபெருமான்கிட்ட சொல்லுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வந்து சொல்லும்போது அது வந்து சிவபெருமானுக்கு அது வந்து ஒரு பொய்யான தகவல்னு தெரிஞ்சிருது. தெரிஞ்ச உடனே சிவபெருமான் என்ன பிரம்மருக்கு வந்து கோயிலுங்கிறதே இருக்கவே கூடாது. இந்த வந்து இந்த சம்பவம் வந்து நடந்த அன்னைக்கு வந்து சிவராத்திரின்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் வந்து அண்டங்களில் வந்து ஒரு பெரும் ஆபத்து வந்து வந்தபோது சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, எல்லா உயிர் ஜீவன்களையும் தன்னுள்ளே வந்து அடக்கி உலகமே வந்து இல்லாத அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாரு. அப்போ ரொம்பவே கருணை உள்ளவங்க தான் உமாதேவி. உமாதேவி தாய் என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை உலகங்கிறது கண்டிப்பாக இருக்கணும், அதில் எல்லா ஜீவன்களும் உயிர் பெற்று வாழணும் அப்படின்னு அந்த சிவபெருமான் வந்து தன்னுள் ஒடுக்கி அந்த வந்து அண்டத்தை வந்து வெளிப்படுத்தணுங்கிறதுக்காக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, உமாதேவியார் வந்து தியானம் பண்ணுறாங்க. அந்த தியானத்தை பண்ணி சிவபெருமான்கிட்ட வந்து உலகத்தை மீண்டும் வந்து மீண்டும் வந்து புதுப்பிக்கிறாங்க. அவங்க வந்து தியானம் பண்ணிய அந்த நாள் வந்து மகா சிவராத்திரின்னு வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு புராண கதைகளில். நம்ம வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்து நைட்டு கண் விழிச்சு.
லிங்கம் இருந்தால் நைட்டில் வந்து அவருக்கு வந்து நைட்டு நேரத்துலேயே வந்து நம்ம வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம். பால் அபிஷேகம், பன்னீர், அந்த மாதிரி அபிஷேகம் வந்து நம்மளால் முடிஞ்ச அபிஷேகத்தை வந்து நம்ம பண்ணிக்கலாம். கடவுள் வந்து நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறது எப்போதுமே நம்மளுடைய அன்பை மட்டும்தான். நைட்டு ஃபுல்லாக வந்து நம்ம வந்து எப்போதுமே வந்து அந்த காமாட்சி விளக்கை வந்து மகா சிவராத்திரி அன்றைக்கி வந்து அணையாமல் வந்து அவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிக்கலாம். முடிஞ்சது நம்மளால் எளிமையான நெய்வேத்தியம், அவருக்கு பிடிச்ச தயிர் சாதத்தை வச்சு நெய்வேத்தியம் பண்ணிங்கன்னா அன்றைக்கி முழுவதும் வந்து விரதம் இருக்கணும். விருப்பப்படுறவங்க விரதம் இருந்து அவருடைய முழு அருளும் வந்து நமக்கு கிடைக்கும். நம்மக்கிட்ட உள்ள கெட்ட எண்ணங்கள் எல்லாமே வந்து நம்மளை விட்டு வந்து நம்மளை விட்டு வந்து நீங்கும். இவ் லிங்க சிவபெருமான் வந்து லிங்க ரூபத்தில் வந்து காட்சி அருளிய நாளும் இந்த மகா சிவராத்திரி தான். நான் இப்போ வந்து நான் வந்து லிங்கத்தை ஃபுல்லாக அபிஷேகம் பண்ணிவிட்டு பூஜையை வந்து பூஜைக்கு வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டேன். நான் வந்து பூக்களால் வந்து நமக்கு வந்து சிவமந்திரங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். நம்ம வந்து சிவமந்திரத்தை சொல்லி அவருக்கு வந்து பூக்களால் வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். அவர் வந்து ரொம்பவே விபூதி பிரியர். அதனால் நான் வந்து விபூதியாலையும் அவருக்கு வந்து நான் வந்து அர்ச்சனை பண்ணிக்கிறேன். விரதம் இருக்கிறவங்க காலையில் வந்து மறுநாள் காலையில் வந்து நம்மளுடைய உபவாசத்தை வந்து முடிச்சுட்டு அவருக்கு தீபம் தூபம் எல்லாம் காட்டி நம்மளுடைய விரத நேரத்தை வந்து முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.